பைபிள்ல இருந்து நான் ஒரு வசனத்தை வாசிச்சேன். அது என்னன்னா, என் உள்ளங்கையில உன்னை வரைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கும். அது வந்து ஆண்டவர் ஜனங்களை பார்த்து சொல்ற மாதிரின்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் யோசிச்சேன், என்ன இவரு இப்போ நான் படிக்கும் போதும் எனக்கு வந்துட்டு உள்ளங்கையில உன்னை வரைஞ்சிருக்கிறேன்னு சொல்லுவார். அப்ப இந்த பைபிளை படிக்கிறவங்க எத்தனை லட்சம் பேர்? அப்ப அத்தனை லட்சம் பேரும் இந்த வசனத்தை வாசிக்கும் போது என் உள்ளங்கையில என்னை வரைஞ்சிருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப அத்தனை பேருக்கும் அது பொருந்துமா? இப்போ அப்போ இவ்வளோ கோடி ஜனத்தையும் அவர் உள்ளங்கையில வரைஞ்சிருக்க முடியுமா? அது பாசிபிளா அப்படின்னு நினைச்சேன். அவ்வளோ அவர் கை என்ன அவ்வளோ பெருசாவா இருக்கும்? அது எப்படி எல்லாரையும் வரைஞ்சிருப்பாரு? இது என்ன பிராக்டிக்கலாவே இல்லையே அப்படின்னு வந்து யோசிச்சேன். அப்புறம் லேட்டரா எனக்கு வந்துட்டு ஒரு உணர்த்தர் சொல்லலாம், இல்ல ஆண்டவர் பேசின விஷயங்கள் சொல்லலாம், எனக்கு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா எனக்கு என்ன பதிலா கிடைச்சது அப்படின்னா, உன் கையில வச்சுக்கிட்டு இருக்க ஒரு மனுஷ கண்டுபிடிச்ச தம்மா துண்டு ஸ்மார்ட் போன்லயே லட்ச கோடிக்கணக்கான ஜனங்களுடைய போட்டோஸையும் வீடியோஸையும் நீ பார்க்க முடியும்னா, இந்த உலகத்தை கண்டுபிடிச்ச அந்த மனுஷனை கண்டுபிடிச்ச என் கையால இதெல்லாம் இருக்காதுன்னு நீ நினைக்கிறியா? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஓ.